அன்பார்ந்த நேயர்களே வணக்கம். ஒரு சிறு கதை ஒன்று சொல்ல போகிறேன். அதை கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரை பார்த்துட்டு அது நல்லா இல்லைன்னா நீங்கள் என்னன்னாலும் என்னை கமெண்ட்டில் திட்டுங்க. ஒரு வீட்டில் கரண்ட் இல்லை, ஆஃப் ஆகிடுச்சு. ஏன்னா ஒயர் வந்து எங்கேயோ கட் ஆகிடுச்சு போஸ்ட் மரத்தில். உடனே பக்கத்து வீட்டுக்காரனை போய் அழைச்சிட்டு வந்து, ஏங்க நைட்டு ஃபுல்லாக ஃபேனும் இல்லை, டிவியும் ஓடல, அதனால் கரண்ட்டே இல்லைங்க, எப்படியாச்சும் பார்த்து இந்த கரண்ட்டை அதை புனைச்சி விடுங்க அந்த லைட்டு மரத்துலேருந்துன்னு இவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஆள் போயிட்டு நல்லா உயரமாக, ஏன்னா அவருக்கு மரம் ஏற தெரியாதுல்ல, நல்லா உயரமாக ஒரு ஏணி கம்பத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த மரத்தில் சாத்தி போய் லைன் கம்பியை வந்து அந்த ஒயர் கட்டாகிருக்கு பாருங்க, அதை எடுத்து முனிக்க போயிருக்காரு. முனிக்க போனோடனே டக்குன்னு என்ன ஆகிட்டார், புதுசாக இருந்தோடனே தவறி கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்துட்டாருன்னா கீழே விழ போகிற கட்டம்னு வச்சுங்களேன், கீழே கையை போஸ்ட் மரத்துலேருந்து கீழே விழ போகிறாரு. துரதிருஷ்டவசமாக அங்கேருந்து ஒரு டாட்டா ஏசியில் வைக்க போர் ஏற்றிக்கிட்டு அதை வைக்க சரியாகிறதுக்கு நல்லா மிளகுச்சியை சென்டரில் சொருவி ஒரு 4-5 பேர் பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து டாட்டா ஏசி ஒன்று வருது. அவர் போஸ்ட்டு மரத்துலேருந்து விழுறதுக்கும் இவங்க டாட்டா ஏசி போய் அந்த கரெக்டாக அந்த அவங்க விழுறதுக்கு நேராக அந்த வண்டி போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சென்டரில் அவன் விழுறதுக்கும் இந்த வைக்க பொருளில் மிளகுச்சி சொருவி இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது. அவன் எங்கே விழுந்தாலும் சாவு தான். ஆனால் அவன் மிளகுச்சியில் விழுந்து செத்தானா இல்லை என்னன்னு என்னதானே நீங்கள் யோசிக்கிறீங்க. ஆனால் அவன் வந்து துரதிருஷ்டவசமாக அவன் வந்து வைக்க பொருளில் விழலைங்க, நேராக கீழே வந்து செத்துப்புட்டாங்க. இது உண்மையாக நடந்ததுங்க. அதனால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்த கதைக்களத்தோடு நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் சத்திரம் ரமேஷ் முனுசாமி யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம். Thank you.